இன்று ஒரே நாளில் சியான் விக்ரம் அவர்களுடைய நடிப்பில் தங்கலான திரைப்படமும் அருள்நிதி அவர்களுடைய நடிப்பில் டிமாண்டி காலனி டூ திரைப்படமும் வெளிவந்திருக்கு. இது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்று வருது. இந்த நிலையில தான் இந்த வார இறுதிக்கு எந்த திரைப்படத்தை பார்க்கலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போறோம். சியான் விக்ரம் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய தங்கலான் திரைப்படமும் பாரஞ்சித் அவர்களுடைய வழக்கமான இயக்கம் மாதிரி இல்லாமல் இந்த ஒரு படம் ரொம்பவே புதுசாக இருக்கு அப்படின்னும் சியான் விக்ரம் அவர்கள் ரொம்பவே வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. அவருடைய தோற்றம் வழக்கம் பார்க்கும் பொழுது ரசிகர்களை கவரும் வகையில் இருக்கு. மற்றொரு பக்கம் அப்படி இந்த படத்தில் சியான் விக்ரம் அவர்களை பார்க்கும் பொழுது அவர் எந்த அளவுக்கு இந்த படத்திற்காக உழைத்திருக்கிறார் அப்படின்றது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். மற்றொரு பக்கம் ஜி வி பிரகாஷ் அவர்களுடைய இசை ரசிகர்களை கட்டி போட்டு வைத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தினுடைய கதை பார்க்கும் பொழுது கண்டிப்பா ஒரு சினிமாவை விரும்பக்கூடியவர்களுக்கு இந்த திரைப்படம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா குடும்பத்தோடய பார்க்கக்கூடிய அளவுக்கு படமா அப்படின்னு கேட்டா சினிமா லவ்வர்ஸா ஒரு ஃபேமிலியோட போனா இந்த திரைப்படம் கண்டிப்பா ஒரு கொண்டாட்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சிகளுக்காகவே இந்த திரைப்படத்தை பார்க்கலாம் அப்படின்றது ரசிகர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. மற்றொரு பக்கம் டிமாண்டி காலனி டூ திரைப்படம் பார்க்கும் பொழுது ஹாலிவுட் தரத்திற்கு இந்த திரைப்படத்தை எடுத்திருப்பதாகவும் சொல்றாங்க. பார்ட் ஒன்னினுடைய கண்டினியூஷனா பார்ட் டூ இருக்கு. பார்ட் த்ரீக்கான லீடும் இந்த ஒரு திரைப்படத்தில் கொடுத்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. பிரியா பவானி சங்கரும் அருள்நிதி அவர்களும் தான் இந்த ஒரு திரைப்படம் முழுக்க முழுக்க கவர் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய கண்டிப்பா இவங்களுடைய நடிப்பு திறனுக்கு ஒரு மிகப்பெரிய படமா இது இருக்கு. அதே போல கண்டிப்பா குழந்தைகள் எல்லோருமே வந்து திரைப்படத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஹாரர் படம் பார்த்தா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். கண்டிப்பா அந்த டெக்னாலஜியை பயன்படுத்துறதா இருக்கட்டும், விஎஃப்எக்ஸ் பணிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு ஹாலிவுட் தரத்திற்கு ஒரு ஹாரர் மூவி எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியோட பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார இறுதிக்கு உங்களுடைய சாய்ஸ் என்னன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.